மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று. தலைப்பு பத்து. தேவாத மூர்த்திகள் அவதார புருஷர்கள். கட்டுரை நூத்தி இருபத்தி ஒன்னு. சுவாமி என்றால் குமாரசுவாமியே. சுவாமி என்பது கடவுளுக்கு பொது பெயர் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். பரமேஸ்வரனும் சுவாமி, மகாவிஷ்ணுவும் சுவாமி, விக்னேஸ்வரனும் சுவாமி, எல்லா தெய்வங்களையும் சுவாமி என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி எந்த மூர்த்தியாகவும் இல்லாமல் இந்த எல்லாமாகவும் ஆகிற பரமாத்மாவை, பராசக்தியை கடவுள் என்று அந்த மதஸ்தாராலும் சொல்லப்படுகிறவரையும் சுவாமி என்றே சொல்கிறோம். ஆனால் இந்த சுவாமி என்கின்ற பெயர் வாஸ்தவத்தில் ஒருத்தருக்குத்தான் உண்டு. இப்போது நாம் சொல்கிற சாமிகள் எல்லாம் அந்த ஒருவரிடமிருந்துதான் அவர் பெயரையே கடனாக கேட்டு வாங்கி தங்களுக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிஜமான சுவாமி யார் என்றால் சுப்பிரமணியர்தான். முருகன், முருகப்பெருமான் என்று இந்த தமிழ் தேசத்தில் தனியன்போடு சொல்லப்படுகிறவர்தான். அவர் குழந்தையாக இருக்கிற கடவுள் குமாரசுவாமி. இவர்தான் சுவாமி என்று எதனால் சொல்கிறார்கள் என்று கேட்பீர்கள். அமர கோசத்தின் ஆதாரத்திலேயே இப்படி சொல்கிறேன். அகராதி நிகண்டு என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? சமஸ்கிருதத்தில் இருக்கின்ற பிரசித்தமான அகராதிக்கு அமரகோஷம் என்று பெயர். அமரம் என்று சுருக்கி சொல்வார்கள். அதை பற்றியும் அதை எழுதினவனை பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டும். சுப்பிரமணியர் விஷயத்துக்கு இது நேராக சம்பந்தம் இல்லைதான், இருந்தாலும் இதில் பல ரசமான விஷயங்கள் இருப்பதால் தான் சொல்கிறேன். இதில் நம் பகவத் பாதாளின் பெருமை, மதங்களின் ஒன்றுக்கொன்று இருக்கப்பட்ட உறவுகளின் போக்கு எல்லாம் வெளியாவதால் சொல்கிறேன். இந்த அகராதிக்கு பேர் அமரகோசம் என்றேன். கோசம் என்றால் பொக்கிஷம் என்று அர்த்தம். சப்த கூட்டங்கள், சொற்களின் சமூகம் பொக்கிஷமாக இருக்கிற புஸ்தகத்துக்கு கோசம் என்று பெயர் வந்தது. இம்மாதிரி சமஸ்கிருதத்தில் பல கோஷங்கள் அகராதிகள் இருந்தாலும் ரொம்பவும் பிரசித்தமானது அமரகோசம்தான். அமர என்கின்ற பெயர் எப்படி வந்தது? சமஸ்கிருதத்தை தேவ பாஷை என்பார்கள். தேவர்கள் அமிர்தம் உண்பதால் அமரர் எனப்படுவார்கள். எனவே தேவ பாஷை அமர பாஷை என்றும் சொல்லப்படும். அதற்கேற்றாற்போல் சமஸ்கிருதம் செத்த மொழி என்று சொல்லிக்கொண்டு அதை சாக அடிக்க எத்தனையோ எத்தனம் செய்தாலும் எப்படியோ அதுவும் அமரமாக இருந்து கொண்டேதான் வருகிறது. அமர பாஷையில் உள்ள கோஷம்தான் அமரகோசமா என்று தோன்றலாம். ஆனால் இந்த கோஷத்துக்கு அமரம் என்கின்ற பெயர் இப்படி வரவில்லை. அதை இயற்றியவனின் பெயரை வைத்தே அதற்கு அமரம் என்று பெயர் வந்தது. அமரசிம்மன் என்பவனால் செய்யப்பட்டதனால் அதற்கு அமரகோசம் என்று பெயர். அமரசிம்மன் மகா புத்திமான்.
இந்த நிகண்டுவை பார்த்தால் அறிவில் அவனுக்கு ஈடு உண்டா என்று பிரமிப்பு உண்டாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு நன்றாக தெரிவி தெரிந்து வைத்துக்கொண்டு அர்த்தம் சொல்கிறான். இவன் ஹிந்து அல்ல. அமரசிம்மன் ஒரு நைனன். நைனர்கள் படிப்பாளிகள் அதிகம். இலக்கியத்தில் அவர்களுக்கு விசேஷமான இடம் உண்டு. தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களிலே ஜைன சம்பந்தம் அதிகம். காவிய ரசம் நிரம்பி மிக உயர்ந்த நூல்களாக உள்ள சிந்தாமணி, வளையாபதி எல்லாம் ஜைன நூல்கள்தாம். சமஸ்கிருதத்தில் பஞ்ச காவியங்கள் என்று பொதுவாக இருப்பதை தவிர ஜைனர்களே தனியாக தங்கள் மத சம்பந்தமாக ஒரு பஞ்சகாவியம் வைத்திருக்கிறார்கள். இந்த அமரசிம்மனும் அநேக ஜைன மத புஸ்தகங்கள் எழுதினான். ஆனால் இன்று மிஞ்சியிருப்பது மத நூலாக இல்லாத இந்த அகராதி ஒன்றுதான் என்றால் ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஒன்றாவது மிஞ்சியதற்கு காரணம் ஜைனர்கள் பரம விரோதியாக நினைத்த நம் ஆதிசங்கரர்தான். ஆதிசங்கரர் பாரத தேசம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணி பல மதங்களை கண்டனம் செய்து வைதிக மதத்தை ஸ்தாபித்தார் அல்லவா? இந்த திக் விஜயத்தில் அவர் அமரசிம்மனையும் சந்தித்தார். பகவத் பாதரின் கொள்கை ஒரே ஒரு சத்தியம்தான் இருக்கிறது, அதுவே பலவிதமாக தெரிகிறது, அந்த ஒன்றிலேயே கரைந்து அதுவாகவே ஆகிவிட வேண்டும் என்பது. பௌத்தர்கள் பொதுவாக எல்லாமே சூனியம், மாயை என்பார்கள். ஆதி ஆச்சாரியாலும் மாயையால்தான் ஒரே பரம்பொருள் பலவாக தெரிகிறது, இந்த பார்வை போனால் இது அத்தனையும் போய்விடும் என்று சூனிய நிலையையே சொல்கிற மாதிரி தோன்றினாலும் அவர் முக்கியமாக சொன்னது இல்லாத மாயை அல்ல. இது போன பின் எப்போதும் நிலைத்து இருக்கிற அழிவே இல்லாத பூரணமாக ஒரு சத்தியம் இருக்கிறது என்பதை தான் நம் ஆச்சாரியால் முடிந்த நிலையாக அவலம்பித்தார், நிலைநாட்டினார். பௌத்தம் சூனியத்தோடு நிற்கிறது, பூரணமாக ஒன்று இருக்கிறது என்பது ஆச்சாரியாளுக்கு முக்கியம். ஒன்றும் இல்லை என்பது புத்தருக்கு முக்கியம். ஒன்றும் இருக்கவும் இருக்கலாம் அஸ்தி, இல்லாமலும் இருக்கலாம் நாஸ்தி, இருந்தும் இல்லாமலும் கூட இருக்கலாம் அஸ்தி நாஸ்தி என்பது ஜைன மத ஸ்தாபகரான ஜினருக்கு, மகாவீரருக்கு முக்கியம். இப்படிப்பட்ட கொள்கையை உடைய ஜைனனான அமரசிம்மன் ஆச்சாரியாலிடம் வாத போருக்கு வரும்போது நான் ஒரு திரைக்கு பின்னாலிருந்துதான் உம் கேள்விகளுக்கு பதில் சொல்வேன் என்றான். ஆச்சாரியாலும் இதில் உள்ள ரகசியத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்காமல் ஒப்புக்கொண்டார். ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்களும் அமரசிம்மனுக்கும் வாதப்போர் ஆரம்பித்தது. அமரசிம்மன் ஒரு துறை ஒரு திரையை கட்டி கொண்டு அதற்கு உள்ளே இருக்கிறான். ஆச்சாரியால் வெளியே இருந்து கேள்விகள் கேட்கத் தொடங்கினார். அமரசிம்மன் பளிச்சு பளிச்சு என்று பதில் சொன்னான். அவன் என்னதான் மகா புத்திமானாக இருந்தாலும் கூட இத்தனை சாமர்த்தியமாக எப்படி பிரதிவசனம் கொடுக்கிறான் என்பது ஆச்சாரியாளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. க்ஷணகாலம் யோசித்தார். உடனே பரமேஸ்வர அவதாரமும் சர்வஞகுருமான அவருக்கு ரகசியம் புரிந்துவிட்டது. அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னது அமரசிம்மனே இல்லை, சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவன் மாதிரி பேசியிருக்கிறாள் என்று தெரிந்தது. இவன் அவளை ரொம்ப நாளாக உபாசித்திருக்கிறான். நியாயமாக பார்த்தால் இவன் அப்படி செய்திருக்கவே கூடாது. ஏனென்றால் இவனுடைய ஜைன மதம் ஒரு கடவுளை பற்றியே சொல்லவில்லை. அதை பல ரூபத்தில் சரஸ்வதி மாதிரி பல தெய்வ வடிவங்களில் ஆராதிப்பதை ஜைன தத்துவம் ஒப்புக்கொள்ளக் கூடாது. அப்படியிருந்தும் இவன் ஜைன மதத்துக்கு ஆதரவாக புஸ்தகம் எழுதுவதற்கே சரஸ்வதியின் அனுகிரகம் வேண்டும் என்று கருதி அவளை உபாசனை பண்ணியிருக்கிறான். உள்ளொன்று வைத்து புறமொன்றாக இருந்திருக்கிறான். இப்போது கூட நாஸ்திகர்கள் என்று தங்களை சொல்கிறவர்களில் ரொம்ப பேர் வியாதி வெக்கை வந்து ரொம்பவும் கஷ்டம் ஏற்பட்டால் வெங்கட்ரமணா சுவாமிக்கு வேண்டிக் கொள்கிறார்கள். மாரியம்மனுக்கும் பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். கேட்டால் வீட்டில் இப்படி அபிப்பிராயம், சம்சாரத்துக்கு இதிலே நம்பிக்கை, அவர்களுக்காக விட்டு கொடுத்தேன், அவர்கள் உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்தேன் என்று ஜம்பமாக சொல்லிக் கொள்வார்கள். இந்த ரீதியில்தான் ரொம்ப காலம் முந்தியே இந்து மதத்தை கண்டனம் பண்ணும் கிரந்தங்களை எழுதிய அமரசிம்மன் அவை நன்றாக அமைய வேண்டும் என்று இந்து மதத்தின் வாக்கு தேவதையையே உபாசனை செய்தான். ஒருவன் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அது நல்லாகத்தான் இருக்கட்டும், கெட்டதாகத்தான் இருக்கட்டும், அதிலே பூரண சிரத்தையுடன் இறங்கி விட்டான் என்றால் அதற்கு உண்டான ஒரு பலனை பகவான் தரத்தான் செய்கிறான். அப்படியே இவனுடைய உபாசனையின் சிரத்தை மதித்து இவனுக்கு சரஸ்வதி அனுகிரகம் செய்து விட்டாள். இப்போது இவன் திரைக்கு இந்த புறம் சரஸ்வதி தேவியை ஒரு கடத்தில் ஆவகானம் பண்ணிவிட்டு உட்கார்ந்திருக்கிறான். தான் எத்தனை புத்திசாலியானாலும் ஆச்சாரியால் எதிரில் சூரியனுக்கு முன் பிடித்த மெழுகுவர்த்தி மாதிரி ஆகிவிடுவோம் என்பது அவனுக்கு தெரியும். அதனால் முன்னமேயே வாக்குதேவியை தஞ்சம் புகுந்திருக்கிறான். இவனுடைய உபாசனைக்கு இன்னும் கொஞ்ச காலம் பலம் தந்துதான் ஆக வேண்டும் என்று அவளும் கட்டுப்பட்டிருந்தாள். எனவே என்னை ஒரு கடத்தில் ஆவகானம் பண்ணி வைத்து சுற்றிலும் திரை போட்டு கொண்டு நீ அதற்குள் இரு, சங்கரர் வெளியிலிருந்து கேள்வி கேட்கட்டும், உனக்காக நானே பதில் சொல்கிறேன் என்று வாக்கு தந்தாள் வாக்குதேவி. அந்தபடிதான் இப்போது நடந்தது. இதை ஆச்சாரியாலும் துளி மனசை செலுத்தியுடனே கண்டுபிடித்து விட்டார். உடனே அவர், அம்மா, உன் காரியம்தானா இது? நீ இப்படி செய்யலாமா? உன்னையும் மற்ற அத்தனை தெய்வங்களையும் ஆராதிக்கிற பழக்கத்தையே தொலைந்து விட வேண்டும் என்று கிரந்தம் செய்கிறவனுக்கே நீ இப்படி அனுகிரகம் செய்யலாமா? அவனுடைய உபாசன பலத்துக்காக செய்தாய் என்றாலும் இத்தனை புஸ்தகங்கள் அவன் எழுதியுமா அது தீரவில்லை. அதோடு இத்தனை நேரம் என்னோடு தாக்கு பிடித்து வாக்குவாதம் செய்ததிலும் எத்தனையோ அனுகிரகத்தை செய்து விட்டாயே, அவனுக்கு செய்ய வேண்டியதற்கு அதிகமாக செய்வது நியாயமா என்று சரஸ்வதியை கேட்டார்.
அவருடைய கணக்கு சரியாகத்தான் இருந்தது. அமரசிம்மனுடைய உபாசனைக்கு பிரதிபலன் தந்து தீர்த்தாயிற்று என்று சரஸ்வதி தெரிந்து கொண்டாள். உடனே கடத்திலிருந்து அந்தர்யானமாகி விட்டாள். திரை அறுந்து விழுந்தது. அப்புறம் அமரசிம்மனால் ஆச்சாரியாளுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. தோல்வியை ஒப்புக்கொண்டான். சரஸ் அதாவது நீர்நிலையில் இருக்கிறவள் சரஸ்வதி. அறிவுதான் அந்த நீர்நிலை. இது கொஞ்சம் கூட கலங்காமல் தெரிந்திருந்தால்தான் அதற்குள் அவள் இருக்க முடியும். ஆனால் ஆச்சாரியால் அவதரித்த காலத்தில் எப்படி இருந்தது? ஏகப்பட்ட மதங்கள், எழுபத்தி ரெண்டு என்று சொல்வார்கள். விதண்டாவாதங்களை சொல்லிக் கொண்டு கொண்டு அறிவையே கலக்கினதால் ஞான அரசானது ஒரே சேற்றுக்கு குட்டை மாதிரி ஆகிவிட்டது. அப்போது அத்வைத உபதேசத்தால் ஆச்சாரியால்தான் அந்த சேற்றையெல்லாம் அடியோடு வாரி அப்புறப்படுத்தி சரஸை வெளியே வைத்து சரஸ்வதியை நிஜமான சரஸ்வதியாக்கினார். இப்படி ஒரு ஸ்லோகம் உண்டு. வக்தாரம் ஆசத்ய என்று ஆரம்பிக்கும். இம்மாதிரி சரஸ்வதியை சரஸ்வதியாக்குவதற்கே இப்போது அவர் சரஸ்வதியை அப்புறப்படுத்தும்படியாயிற்று. பிறகு அவர் சரஸ்வதியின் அனுகிரகத்தை பெற்று அமரசிம்மனுக்கு தாமும் அனுகிரகத்தை செய்தார். அதை சொன்னால் அதுவே அமரகோசத்தின் கதையும் ஆகும். ஆச்சாரியாலிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டான் அமரசிம்மன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.